ஆளுநருக்கு எதிராக மகாலிங்கபுரம் பகுதியில் திமுக மாணவரணி மற்றும் கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டம். சட்டசபை கூட்டத்தொடரில் நேற்று தமிழ்தாய் வாழ்த்து பாடலோடு சட்டமன்றம் தொடங்கும் என்பதால் மாநில அரசின் உரையை படிக்காமல் சட்டமன்றத்தில் இருந்து ஆளுநர் ஆர் என் ரவி வெளியேறிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு திமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். தமிழ்நாடு சட்டமன்ற மரபுகளையும் தமிழக மக்களின் உணர்வுகளையும் அவமதிப்பு செய்த ஆளுநரை கண்டித்து kovai தெற்கு மாவட்ட திமுக மாணவரணி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மகாலிங்கபுரம் பகுதியில் உள்ள அரசு கலை கல்லூரி அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தமிழக சட்டப்பேரவையை அவமதித்து வரும் ஆளுநர் உடனடியாக பதவி விலக வேண்டும், தமிழ்நாடு அரசு பணத்தில் ஊதியம் பெறும் ஆளுநர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. திடீரென மாணவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் காவல்துறையினர் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு மாணவர்கள் கலைந்து சென்றனர்.
இன்று பொள்ளாச்சி நகரத்தில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் மாணவரணி சார்பாக ஆளுநர் ரவியை கண்டித்து பா இந்த பார்க்கெட் முன்னாடி ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நேற்று சட்டமன்றத்தில் எப் எப்போவுமே வந்து தமிழ் தாய் வாழ்த்துக்கு அப்புறம் கடைசியில் நிகழ்ச்சி முடிஞ்சு அதுக்கு கடைசியில் தான் தேசிய கீதம் பாடுவோம். இவர் ஒரு த தவறான ஒரு முன்னுதாரணம் மக்களுக்கு எடுத்துக்காட்டுறதுக்கு வேண்டி முன்னாடி பாடலைன்னு சொல்லி பாதியில் எந்திரிச்சு வெளியில் போகிறாரு. இது வந்து போன டைமும் இதே மாதிரி தான் சொன்னார். அவர் கருத்துக்கள் எப்போவுமே மாற்றி மாற்றி சொல்கிறது அவரோட வேலையாக இருந்துகிட்ருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நாங்கள் என்னோட இதை வந்து மாணவர்கள் மாவட்டம் எல்லாத்துக்குமே ஆளுநர் தேவையில்லைங்கிறது, ஏன்னா தமிழ்நாடோட மக்களோட வழிப்பணத்தில் தான் அவங்க இருந்துகிட்ருக்காரு. அதை வாங்கிட்டு நம்மளுக்கே ஒரு துரோகம் விளைவிக்கிற மாதிரி எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்காரு. எங்களை பொறுத்தளவுக்கு ஆளுநர் வந்து தேவையில்லை, நான் எங்களுக்கு தேவையில்லைங்கிறத எங்களோட முழு கருத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.